அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைவராலும் அருள்வாக்கம்மா அப்படின்னு அழைக்கக்கூடிய காளி மாதாஜி அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா, நான் உங்கள் ஆலயத்துக்கு ஒரு முறை வந்திருக்கும் போது அங்கே ஒரு பூஜை போயிட்டு இருந்தது. அதை நான் பார்த்துட்டு இருக்கேன். ஹோமம் நடக்குது. ஹோமம் நடந்துகிட்டே இருக்கும்போது என்ன கொண்டா அப்படின்னு அந்த ஹோமம் பண்ணுறவர் சொல்லும்போது, நீங்கள் எதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி டக்குன்னு அந்த விளக்குல வந்து தண்ணி எடுத்து ஊற்றி ஏத்துறீங்க. அந்த விளக்கு எரியுது. நான் அதை என் கண் கூட பார்த்தேன். ஒரு 2-3 தடவை நான் அதை பாபா கிட்டேயும் பார்த்துருக்கேன். சாய்பாபா கிட்டேயும் நீங்கள் விளக்கு ஏற்றும் போது டக்குன்னு தண்ணி எடுத்து ஊற்றி விளக்கேற்றுறதை பார்த்துருக்கேன். இது எப்படி சாத்தியம்? முதல்ல தண்ணியில் எப்படி அந்த தீபம் எரியும்?
அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலிருந்து இந்த பதிவு. அம்மா, சித்தர்கள் அந்த காலத்துல எதெல்லாம் செய்தார்களோ, என்னுடைய 10 குருமார்கள்ல ரசவாத சித்தர்ன்றவரும் என்னுடைய குரு. இவர் சொல்லி கொடுத்த முறைகள்ன்றது மண்ணை எடுத்து கயிறாக கூட திரிக்க முடியுங்கிறது. அப்படிப்பட்ட அற்புதமான பல விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கார். இதுல தண்ணியும் எண்ணெயும் ஒன்று சேராது. நம்ம பாபா இடத்துல நித்தியப்படியுமே பார்த்தீங்க அப்படின்னா ஜலதீபம் போடுறது வழக்கம். நார்மலாக இப்போல்லாம் கூட எல்லா இடத்துலையும் இந்த ஜலதீபம் சொல்லி ஒரு மெழுகுனால செய்யப்பட்ட ஒரு திரி, அதற்கு ஒரு தக்கை, அந்த திரியை அந்த தக்கைக்குள்ளே போட்டு தண்ணியை ஊற்றி எண்ணெயை ஊற்றி அதை பொருத்துறாங்க. ஆனால் நம்ம ஆலயத்துலேயும் சரி மற்ற இடத்துங்களையும் சரி, நான் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், ஒரு பவுல் நிறைய தண்ணி இருக்கலாம், இல்லை வந்து எண்ணெய் கொஞ்சமாக இருந்து தண்ணி வந்து ஊற்றுற மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி இருக்குது அப்படின்னும் போது அப்படியே திரியை போட்டு நான் வழக்கு போட்டு போயிட்டே இருப்பேன். இதுக்கெல்லாம் காரணம் எதனால் அப்படின்னா, அந்த காளியினுடைய அனுகிரகமும் என்னுடைய குருநாதரனுடைய அனுகிரகமும் தான் காரணம். பாலில் தீபம் போடுவோம்மா. நானே பாலில் வந்து தீபம் போடுற ஒரு வழக்கம் உண்டு. எந்த இதுவில் வேணாலும் அதாவது வந்து தீபம் கண்டிப்பாக போட முடியும். காரணம் எதனால் அப்படின்னா, அந்த குருவின் அனுகிரகம், அந்த அகத்திய பெருமானினுடைய ஆசீர்வாதம், இது ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதுனால மட்டும்தான் இதெல்லாம் பண்ண முடியுது. அதுமாதிரி நான் சொல்லும்போதே ஒரு விஷயம் சொன்னேன், மணலை கயிறாக திரிக்க முடியும். அதே மணலை கொண்டு அப்படியே விநாயகரை உருவாக்க முடியும். மண்ணு கிடையாது, மணல் நான் சொல்றது பண்ண முடியும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் மூலிகைகளால் முடியாது எதுவுமே இல்லைம்மா. மணி மந்திர ஔஷிதம், இந்த முறை தான் என்னுடைய ஆரம்ப காலத்திலிருந்து இருக்கக்கூடிய முறை. நம்ம ஆலயத்துல கூட இந்த முறையை தான் இன்றளவும் நான் பயன்படுத்திட்டு இருக்கேன். மக்களுக்கும் அதை மட்டுமே பயன்படுத்துறேன். ஏன்னா நான் செய்யக்கூடிய பூஜையா இருக்கட்டும், நான் பண்ணக்கூடிய யாகமா இருக்கட்டும், அதே மாதிரி மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு பல தாந்திரிக முறைகளாக இருக்கட்டும், மூலிகைகளை கொண்டு, மந்திரங்களை கொண்டு, எந்திரங்களை கொண்டு தான் செஞ்சிட்ருக்கேன்.
ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா. இப்போ வந்து இதே முறைகளை வந்து பொதுமக்களும் பின்பற்ற முடியுமா?
தாராளமாக செய்யலாமா. ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா எல்லோருமே நல்லா இருக்கணும், ஏதோ ஒரு இடம் தாய் வீடாக இருக்க வேண்டும். ஆனால் எங்களுடைய கொள்கை இந்த கொள்கை தான். இப்போ நம்ம இடத்துல நித்தியப்படி சண்டியாகம் நடந்துட்டு இருக்கு. ஒரு நாள் தவறாம அதாவது வந்து ஒரு வருடம் 6 மாதங்கள் சண்டி முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு வருடம் 6 மாதம் போயிட்டு இருக்குது அந்த யாகம். ஆனால் யார் நம்ம ஆலயத்துக்கு வந்தாலும் இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தாய் வீட்டு சீர் எடுத்துட்டு வராங்க புவனேஸ்வரிக்கு. வஸ்திரங்கள், இது பழங்கள், இது அதுன்னு எல்லாத்தையும் கொண்டு வராங்க. சில பேர் மலர்களை கொண்டு வராங்க, சில பேர் பழங்களை கொண்டு வராங்க, சில பேர் டின்னு டின்னா எண்ணெய் கொண்டு வந்து தராங்க. ஆனால் நாங்கள் யாருக்கிட்டையும் எதையும் கேட்கறது கிடையாது. அவங்களா விரும்பி எல்லாத்தையுமே கொண்டு வராங்க அம்பாளுக்கு. ஆனால் எதுவுமே நான் எடுத்துட்டு வரல, நான் சும்மா பார்த்துட்டு போகலான்னு வரவங்களுக்கு கூட அந்த ஆலயத்தில் சங்கல்பம் செய்து வெண்கடுகை வைத்து சங்கல்பம் செய்து அந்த வெண்கடுகை பூர்ணாகதியில சேர்க்கிறோம். காரணம் எதனால அப்படின்னா வலி வேதனை கஷ்டங்கள் நிறைந்தது தான் மனிதனுடைய வாழ்க்கை. எப்படி மண்டன் ஒன்று இருக்கோ இருக்கிற வரைக்கும் சளி விடாது, மனுஷனாய் பிறந்தால் வழி விடாது. அந்த வலிங்கிறது நிரந்தரம். அதனால அந்த வலியை போக்கக்கூடிய வகைகள் எதெல்லாம் இருக்கோ என் குருமார்கள் மூலமாக நான் கற்றுக்கொண்ட அத்தனை விஷயங்களையும் மக்களுக்காக நிறைய பண்ணிட்டு இருக்கம்மா. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நிறைய விஷயங்கள். அதாவது இதை தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா பயன் அடைஞ்சவங்க அடுத்தவங்க கிட்ட சொன்னாதான் அந்த கஷ்டத்துல இருக்கிறவங்க அந்த பிரச்சனையை தீர்த்துக்க முடியும். இந்த ஒரு விஷயத்த நான் எப்ப பாரு நம்ம சேனல்ல சொல்லிட்டு இருக்கிறேன். யார் ஒருத்தருமே ஒரு நல்ல விஷயத்தை 10 பேர்கிட்ட சொல்லுங்க. ஏன்னா அந்த 10 பேர் பயனடையும் போது அதனுடைய பலன் உங்களுக்கும் வந்து சேரும். காரணம் எதனாலன்னா வழிகாட்டுதல்னு பேர் இதுக்கு. அந்த வழிகாட்டுதல் அப்படிங்கிற ஒரு வேலையை ஒருத்தவங்க செஞ்சுட்டாங்கன்னா அவங்க குடும்பமும் நல்லா இருக்கும்மா.
ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா. இப்போ நீங்க சொல்லும்போது ஹோமத்துல வந்து யார் எது வாங்கி கொடுக்குறாங்க கொடுக்கல, வரவங்களுக்கு வந்து நான் இலவசமா சங்கல்பம் பண்ணி வெண்கடுகை வந்து ஹோமத்துல சேர்க்க சொல்லுவோம் எங்க ஆலயத்துலன்னு. எதனால வெண்கடுகு பயன்படுத்துறீங்க?
வெண்கடுகுக்கு உள்ள தன்மை எது அப்படின்னா எப்படிப்பட்ட எதிர்மற சக்திகளையும் உள்வாங்கி அதை பஸ்மமாக்கக்கூடிய தன்மை அதுக்கு மட்டும்தாம்மா உண்டு. அதனால தான் வெண்கடுகு. அதே வெண்கடுகை ஐஸ்வர்யத்துக்காகவும் பயன்படுத்த முடியும். கொடுக்கக்கூடிய மந்திரத்தை பொறுத்து, செய்யக்கூடிய விஷயத்தை பொறுத்து அந்த பொருளுக்கு இரட்டிப்பு தன்மை உண்டு.
இப்போ நீங்க ஜென்ரலா சங்கல்பம் பண்ணும்போது இந்த மாதிரியான ஹோமங்கள்ல இப்போ ஒருத்தங்க நீங்க சொன்ன மாதிரி வலி வேதனையோட வந்திருக்காங்க அப்படின்னா என்ன பிரச்சனை இருக்கோ அதற்கேத்த மந்திர உரு கொடுப்பீங்களா?
கண்டிப்பாகம்மா. இப்போ ஒருத்தவங்க வராங்க, எனக்கும் கணவருக்கும் பிரச்சனை அப்படின்னா காமேஸ்வரன் காமேஸ்வரி மந்திரம்.
ஒரு சந்தான பாக்கியம் இல்லை அப்படின்னு வராங்கன்னா சந்தான கோபாலன், அதுக்கப்புறம் சந்தான விநாயகர், சந்தான லக்ஷ்மி, இப்படி அம்பாளுடைய இதுவெல்லாம் வைத்து அவங்களுக்கு அதுக்குரிய மந்திரத்தை வைத்து பூஜை பண்ணுவோம். திருமண தடைக்கு அதுக்கேற்ற மாதிரி, அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்திற்கு ஏற்ற மாதிரி மந்திரங்கள் மாறுபடலாம்.
நிச்சயமாமா, ரொம்ப ஒரு அருமையான தகவலாக கொடுத்துருக்கீங்க. நிச்சயமா எல்லாருமே நீங்க சொன்ன மாதிரி இங்க நடக்கக்கூடிய சண்டி ஹோமத்திலையும் வந்து கலந்துக்கணும். ஏன்னா நித்திய சண்டி அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். நீங்க அதை தொடர்ந்து செஞ்சுட்டு வரீங்க. நிறைய பேர் வந்து இங்க பலனடைகிறத நான் பார்த்திருக்கேன். இன்னும் நிறைய பேர் வரணும் நம்ம ஆலயத்திற்கு, இந்த சண்டி யாகத்துல கலந்துக்கணும். இதனுடைய நேரம் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணிமா?
சாயங்காலம் 5 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும்மா சண்டி. அது மட்டும் இல்லாமல் மாதத்துக்கு ஒரு முறை மக்களுடைய பிரச்சனை தீர்க்கக்கூடிய யாகங்களையும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய கொள்கை, எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய விஷயங்கள் எப்படி அப்படின்னா எல்லோருமே இன்புற்று வாழ வேண்டும். சந்தோஷத்தில் பெரிய சந்தோஷம் எதுன்னா பிறரை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது. உங்க எல்லாருக்குமே தெரியும், 3 ஆண்டுகள் நான் அருள்வாக்கே பார்க்கல. காரணம் எதனாலன்னா, நம்ம ஆலயத்துக்கு வரவங்க என்ன பிரதானமாக எடுத்துக்கிட்டு அம்மாவை பார்த்தா போதும், அம்மா கிட்ட பழம் வாங்கினா போதும், அம்மா கிட்ட 2 வார்த்தை பேசினா போதும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்களே கண்டி, அங்கே இருக்கக்கூடிய அற்புதமான தெய்வங்கள், அதாவது உள்ள நுழையும் போதே பலி வேதனை கஷ்டங்களை போக்கி மனிதனுக்கு இருக்கக்கூடிய திஷ்டி தோஷங்களை போக்கக்கூடிய காளி பைரவி சந்தி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பரிமள தூண், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகார நந்தி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சலிங்கம், அதுக்கப்புறம் காளேஸ்வரர். காலத்தை வென்றவள் காளி, காலனை வென்றவன் காளேஸ்வரன். அப்படிப்பட்ட காளேஸ்வரன் வீட்டிருக்கக்கூடிய ஆலயம். இந்த இடத்துல சாய்நாதர் தானாக வந்ததுனால தான் தோன்றின் திருநாமம் உண்டு. அதனால தான் இந்த இடத்தில் குரு வருளம் உண்டு, திருவருளம் உண்டு. அப்படி அற்புதமான ஆலயத்துக்குள்ள ஜனங்க என்ன பிரதானமா எடுத்துக்கிட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக 3.5 ஆண்டுகள் நான் அருள்வாக்கே பார்க்கலாமா. அதே நேரம் சண்டி யாகத்துல வரக்கூடியவங்களுக்கு சங்கல்பம் பண்ணாலும் சரி, அவங்களுக்காக வந்து பிரார்த்தனைகள் பண்ணாலும் சரி, அந்த இடத்துல ஒரு ரூபா கூட நாங்கள் வாங்குறது கிடையாது. காரணம் எதனால அப்படின்னா, எங்களுடைய குடும்பமே நாங்கள் உழைத்து ஆலயத்தை நடத்துகிறோம். ஆலயத்தில் வரக்கூடிய பக்தர்களுக்கு என்ன தேவையோ அதை பார்க்குறோம். சில ஹோமங்கள், சில பூஜைகள், சில பரிகார முறைகள் பண்ணுறதும் அதில் இருந்து வரக்கூடிய காணிக்கை ஆலயத்தின் செலவுக்காக தான் நாங்கள் பண்ணுறோம். காரணம் எதனால அப்படின்னா, இறைவன் கொடுத்த வரத்தை அந்த வரத்தின் மூலமாக கிடைத்த குருமார்களினுடைய அருளாசைய, அனுகிரகத்தை, அவர்கள் கற்றுக் கொடுத்த வித்தையை நான் பணமாக்கலை, அந்த காணிக்கையை ஆலயத்திற்காக செலவு பண்றேன். காரணம் எதனால அப்படின்னா, இந்த நிமிஷமும் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் நல்லா இருக்கணுன்றது தான் என்னுடைய எண்ணம். காரணம் எதனால அப்படின்னா, அரவணைக்கவோ ஆதரிக்கவோ நான் இருக்கிறேன் என்று சொல்றதுக்கோ தெய்வம் மட்டும்தாங்க இருக்கு, மனிதர்கள் கிடையாது. அப்படிப்பட்ட தெய்வம் வாசம் பண்ணக்கூடிய இடத்துல நீங்க எல்லாம் போனா போதும், நம்மளுக்கு எல்லாமே நடக்கும்ன்ற ஒரு சந்தோஷத்துல நான் வைக்க முடிஞ்சது பார்த்தீங்களா? இதற்கு ஒவ்வொரு நாளும் நான் என்னுடைய தாயாகப்பட்ட காளிக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
கண்டிப்பாம்மா. நீங்க சொன்ன மாதிரி உங்களுடைய ஆன்மீக பணி வந்து இன்னும் சிறப்பா தொடரணும். மக்களுக்கு வந்து இன்னும் நிறைய நல்லதுகள் நீங்க தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையாகவும் இருக்கு. ஜலதீபத்துல ஆரம்பிச்சு ரொம்ப அழகா ஆலயத்துல நடக்கக்கூடிய அத்தனை பூஜை முறைகள், ஹோம முறைகளை வந்து பொதுமக்களுக்கு தெளிவா எடுத்து சொன்னீங்க. நிறைய பேர் வந்து இதனால பயன்பெறணும். ஆலயத்திற்கு வந்து அம்பாளை தரிசனம் செய்து மனம் குளிர்ந்து பலன் பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நல்ல தகவல்மா, நன்றி.
நன்றி. ஜெய் சாய்ராம்.